அண்மை செய்தி. Viluppuram அரசு மருத்துவமனையில் மழைநீர் தேங்கி இருக்கிறது. இதனால் நோயாளிகள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாள்களாகவே பரவலாக கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் Viluppuram மாவட்டம் செஞ்சி பகுதியிலும் கனமழை கொட்டி தீர்த்தது. இந்த நிலையில் அரசு மருத்துவமனையில் மழைநீர் தேங்கியிருக்கிறது. இதனால் நோயாளிகள் அவதி அடைந்து வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். திண்டிவனம் துணை மின் நிலையத்திற்குள் மழைநீர் புகுந்ததால் 5 மணி நேரமாக மின்சாரமும் அந்த பகுதியில் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். வணக்கம் பரணிராஜ், அரசு மருத்துவமனையில் மழைநீர் தேங்கியிருக்கிறது. இதனால் நோயாளிகள் என்னென்ன இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள்? மழைநீரை வடியச் செய்ய ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். வலுவிழந்த தித்வா புயலின் தாக்கம் காரணமாக Viluppuram மாவட்டத்தில் உள்ள பல்வேறு இடங்களிலும் நள்ளிரவு முதல் காலை வரை தொடர்ந்து கனமழை பெய்தது. இந்த தொடர் கனமழையால் தாழ்வான இடங்களில் பல்வேறு இடங்களிலுமே மழைநீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக செஞ்சி அரசு மருத்துவமனை வளாகம் முழுவதும் மழைநீர் தேங்கி நின்று சேரும் சகதியுமாக காட்சியளித்து வருகிறது. மகப்பேறு மருத்துவ பிரிவிற்கு செல்லும் பாதை முழுவதும் மழைநீர் குளம் போல் தேங்கி நின்று சேரும் சகதியுமாக காட்சியளித்து வருவதால் அப்பாதையில் கயிறுகளை கட்டி இந்த வழியில் செல்ல தடை விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்து நோட்டீஸும் ஒட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் செஞ்சி அரசு மருத்துவமனைக்குள் செல்ல முடியாமல் நோயாளிகளும் நோயாளிகளின் உறவினர்களும் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மழைக்காலங்களில் செஞ்சி அரசு மருத்துவமனைக்குள் மழைநீர் குளம் போல் தேங்கி நிற்பதும் சேரும் சகதியுமாக காட்சியளிப்பதும் வழக்கமாக இருந்து வருவதாகவும் இந்த அவல நிலையை போக்க மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் செஞ்சி பகுதி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றனர். இதேபோல் தொடர் கனமழையின் காரணமாக திண்டிவனத்தில் இருந்து மரக்காணம் செல்லும் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய துணை மின் நிலையத்திற்குள் மழைநீர் புகுந்திருக்கிறது. இதனால் துணை மின் நிலையத்திற்குள் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கி நின்று குளம் போல் காட்சியளித்து வருகிறது. இதன் காரணமாக மின் விபத்து ஏற்படும் அபாய சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதால் துணை மின் நிலையத்தில் முழுவதுமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் திண்டிவனம் நகரம் மட்டுமின்றி அதனை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கும் கடந்த 5 மணி நேரத்துக்கும் மேலாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். துணை மின் நிலையத்திற்குள் தேங்கி நிற்கும் மழை நீரை மின் மோட்டார்கள் மூலம் வெளியேற்றும் பணியில் மின் வாரிய ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். துணை மின் நிலையத்தில் தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரை முழுவதுமாக வெளியேற்றிய பிறகு மின்சார உபகரணங்கள் சரிபார்க்கப்பட்ட பிறகுதான் திண்டிவனம் நகருக்கு மின்சார இணைப்பு வழங்கப்படும் என மின்வாரிய அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். இதனால் திண்டிவனம் நகருக்கு மீண்டும் மின் இணைப்பு வழங்க மேலும் 2 மணி நேரத்திற்கும் மேலாகும் என தெரிகிறது. வினோத்.
அண்மை தகவலுக்கு நன்றி பரணிராஜ்.